JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ள செய்யும். அந்த உள்ளம் நட்பு என்னும் பெரும் சிறப்பை உருவாக்கும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. சிந்தனைக்கு: தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார், அவருடைய அன்பும் நமக்குள் பூரணப்படும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களுக்காக இரத்தம் சிந்தி எங்களை மீட்டு கொண்டு எங்கள் மேல் இன்னும் அன்பு செலுத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது இரத்தத்தினாலே எங்களுடைய பாவங்களற எங்களை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின உமக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.